போன எபிசோடில் பார்த்தீங்கன்னாப்பா, முருகர் வந்து தன் மகள்கள் ஆரவல்லி சூரவல்லி ரெண்டு பேரையும் வந்து கவர்னர் ஆக்குறாரு. ஆரவல்லியை வந்து வட இந்தியாவுக்கு கவர்னர் ஆக்கிட்டு, சூரவல்லியை வந்து தென்னிந்திய கவர்னர் ஆக்கிட்டு இவர் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்காக போகிறாரு. அப்படி போகும்பொழுது கந்தகார் அப்படின்ற ஒரு நகரத்தை உருவாக்குறாரு அப்படின்றத பார்த்தோம். அவர் வந்து உலகத்தை சுற்றுற அந்த இடைப்பட்ட காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா Sivan அவர்கள் வந்து திருச்செங்கோடிலிருந்து திருவண்ணாமலை வந்ததாக சொன்னீங்க. அந்த காலத்தில் Sivan அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றத சொல்லுங்களேன்.
இப்போ கந்தகாரில் கந்தன் நகர்,
கந்த நகரம்.
கந்தன் நகர் தான் கந்தகார்.
ம்
உக்ரைன்றது Sivan உருவாக்குனது. உக்கிர பாண்டியன் Sivan பேர், உக்கிர குமார பாண்டியன் தான் வந்து முருகர் பேர்.
ம் முருகர்.
அதனால் ரெண்டுக்கும் எவிடன்ஸ் இருக்குது.
ம்
உக்கிரன் நகரை உருவாக்கின ஒரு Sivan, கந்தகாரை வந்து கந்தன் நகரை உருவாக்குறவருக்கு அந்த நேம்லேயே இருக்குது நமக்கு ஆதாரம்.
உருவாக்கணும். ம்
அந்த நகரம் இன்னும் இருக்குது ரெண்டும்.
ஆமாம், இன்னும் கேபிட்டலாகவே இருக்குது ஆப்கானிஸ்தான்.
கந்த கந்தகார் வந்து ஆப்கானிஸ்தான் கேட்டராகவே இருக்குது, உக்ரைன் எனக்கு வாரில் இருக்குது.
ம் ஆமாம்.
அதனால் இது வந்து நம்ம ஆதாரெலாம் தேட வேண்டியதில்லை. ஆனால் ஆரவல்லி சூரவல்லி ரெண்டு பேர்
ம்
ஒரு இருபத்தி அஞ்சு வயசு இரு இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும்.
ம்
இவங்க போய் இந்தியாவை, ஒட்டுமொத்த அகண்ட இந்தியாவை ஆண்டாங்கன்னும் போது சில பேருக்கு நம்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்
அதுவும் அகண்ட இந்தியாவை அந்த காலத்தில் ரெண்டு பேர் ஆள முடியுமா அப்படின்றது அது கற்பனையாக கூட நினைப்பாங்க.
ம் ம்
ஏன்னா பல பேருக்கு முருகனுடைய பொண்ணுங்க தான் ஆரவல்லி சூரவல்லின்றதே பல பேருக்கு தெரியாது.
தெரியாது. ம்
அதை அவர் மறைச்சி விட்டுருப்பாங்க. அது வள்ளிக்கு பிறந்தது தான் ஆரவல்லி சூரவல்லி, அதில் ஒரு சந்தேகம் இல்லை.
ம்
இப்போது நாமளும் அதை நம்ம விளக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரெண்டு யூத் கேர்ள்ஸ் வந்து இந்தியா வாழ முடியுமான்னா, இந்திரா காந்தி ரொம்ப யூத்து,
ம் ஆமாம்.
வேர்ல்டு ஃபேமஸ் லேடி ஆகிட்டாங்க,
ம்
பவர்ஃபுல் லேடி.
ஆமாம்.
அதேமாரி ஜெயலலிதா கூட சவுத்தில் ஒரு சாதாரண ஒரு நடிகையாக இருந்தவங்க உச்சத்துக்கு போய் மோடியா லேடியான்னு கேட்டு கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் அவங்க தான் பிரதமராக இருப்பாங்க இல்லையா?
ம் கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு வர முடியும் அப்படின்றது இந்தியாவில் பெண்களுக்கு அப்பப்போ வந்து ஒரு பவர்.
ம்
இது வந்து ஒரு கொஞ்சம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடு தான் இந்தியா.
ம்.
அது மாயாவதி பாரு, இந்தாண்ட பக்கம் இவங்க பெங்காலில் அங்கே இருக்காங்க லேடி, அவங்க கூட பிரதமர் போ போஸ்ட்டுக்கு வர அளவுக்கு இருக்காங்க. அப்போ பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, ஒரு தாய் வழி சமுதாய நாடு இது இந்தியா, அதுவும் சவுத் இந்தியா.
ம். ம். ம்.
இப்படி இருக்கும்பொழுது இந்த ரெண்டு பெண்கள் வந்து ஆள்றதுக்கு தைரியம் எப்படி வந்தது, முருகர் எப்படி அந்த பொறுப்பை கொடுத்தார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னதான் இருந்தாலும் இந்தியா இல்லையா, பலமாக ஐம்பத்தாறு தேசம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய லீடர் இருக்காங்க இந்தியாவில்.
ம். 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 ஆமாம். ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னும் போது சில டைமில் இந்த ட்ரெடிஷன் தான் காரணம்.
ம்.
ட்ரெடிஷன் இல்லைன்னா இந்திரா காந்தி கிடச்சிருக்காரு,
இந்த பழைய நேமும் சேர்த்து உங்களுக்கு.
சேர்த்து எம்ஜிஆர் இல்லைன்னாக்கா ஜெயலலிதா அம்மா கிடச்சிருக்காது.
ம்.
அந்த கொஞ்சம் அந்த அது சப்போர்ட்டு வேணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே Sivan வந்து Bhrama, விஷ்ணு, Sivan மூணு பேரும் வந்து மிகப்பெரிய இந்தியாவினுடைய லீடர்ஸ்.
ம்.
அவங்க கடவுளாக மதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க.
ம்.
மும்மூர்த்திகளே பேர். அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம்.
பிரம்மாவும் Perumal உம்.
பிரம்மாவும் Perumal இறந்துட்டாங்க. அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்கார், அவர் Sivan. அவர் கூட வந்து மனைவி இறந்த பிறகு அர்த்தநாரீஸ்வரராக இது பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் முருகர் வந்து வெற்றி பெற்று உலகம் பூரா போகணும்னு ராமருக்கு பட்டாபிஷேகம் சூட்டிட்டு உலகம் பூரா போகணும்னு நினைக்கும் பொழுது அதை அவர் அனுமதித்தார்.
ம்.
நான் பார்த்துக்கிறேன், நீ போ
ம்.
அப்படின்னு உலகம் பூரா சுற்றி வா,
ம்.
முடிஞ்சால் உலகத்தை உன் கட்டுக்குள்ளே கட்டு கொண்டு வா, உலகத்தை ஆண்ட பாரம்பரியம் நம்ம பாரம்பரியம்னு இருக்கட்டும்.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே இதை வந்து கொஞ்சம் திருமால் முயற்சி பண்ணி கொஞ்சம் ஃபெயிலர் ஆச்சு.
ம்.
அதே மாதிரி Bhrama ஓரளவுக்கு முயற்சி பண்ணார், அப்புறம் கொஞ்சம் எக்ஸஸாக போய் கொஞ்சம் மாட்டிக்கிட்டார்.
ம்.
இவங்களாம் பாதி பாதி உலகத்தை சுற்றி வந்தவங்க தான்.
ம்.
நான் கூட ஒரு முக்கால்வாசி தான் வந்தேன். இங்கே வந்து சவுத்தில் செட்டில் ஆகிட்டேன்.
ம். ம்.
தென்னாடுடைய Sivan ஏ போட்டின்னு நான் செட்டில் ஆகிட்டேன். ஆனால் நீ போய் நான் போகாத உலகம் பூரா நீ போயிட்டு இந்த உலகத்தை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு நீ முயற்சி பண்ணால் அதை விட பெருமை எனக்கு இல்லை அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தான் தலைமுறையில் செய்ய முடியாத அடுத்த தலைமுறை மூலிமா செய்திட முடியும் அப்படின்ற நம்பிக்கை Sivan உக்கு இருக்குது.
ம். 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 லெகசி. ம்.
லெகசி இதுதான் அவரை காப்பாற்றுச்சு.
ம்.
இப்போ இவருடைய அனுமதியோடு தான் அவர் முருகர் அங்கே போயிருக்கார்.
ம்.
அப்போ இது எந்த நம்பிக்கையில் அவர் அனுப்புகிறார்? வயசு அவருக்கு என்ன இருக்கும்? அப்போ தொண்ணூறு கிட்ட இருக்கும் Sivan உக்கு.
Sivan உக்கு. ம்.
அவருக்கு ஒரு அறுபது இருந்திருக்கும் இல்லையா முருகருக்கு.
முருகருக்கு.
அப்போ ஒரு முப்பது நாற்பது வயசு தான் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். ஆனால் தொண்ணூறு வயசு உள்ள ஒரு ஆள் வந்து நான் பார்த்துக்கிறேன்னு எந்த நம்பிக்கையில் சொன்னார்னா,
ம்.
Sivan உடைய
ம்.
வளர்ப்பு பையன்தான் வந்து கிருஷ்ணன். குழந்தையாக இருக்கும்போதே அங்கே கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க வடமதுரையில்.
ஆமாம்.
அதை கொண்டு வந்து இங்கே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் எடுத்து வளர்த்து ஆளாக்கி மீண்டும் அவருக்கு பதவி வாங்கி கொடுத்தவர் Sivan.
ம்.
இப்போ அவர் வந்து குஜராத் போன்ற பகுதியில் இருக்கிறார். அவர் வந்து Sivan சொல்கிறத கேட்பாரா இல்லையா?
ஆமாம். கண்டிப்பாக. அவர் அவர் கட்டின பொண்ணு கூட நீங்கள்.
கண்டிப்பாக கேட்பார். ரெண்டாவது Sivan உடைய மகள் தான் வந்து ஜாம்பவி.
ம்.
அதுதான் வந்து அவருடைய ரெண்டாவது ருக்மணியை முதல்ல வந்து முதல் மனைவி வந்து போயிடுச்சு, அவங்ககிட்டேருந்து போயிடுச்சு அது.
ம்.
அது பிறகு பார்த்தா ஜாம்பவி.
ஆ.
இது Vinayagar இருக்கும்பொழுது ருக்மணி Vinayagar னு சொல்லி வருதே, அந்த மாதிரி கொஞ்சம் டிவைட் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஜாம்பவி தான் இங்கே இருக்குது. அப்போ தான் மாப்பிள்ளை
ஆமாம்.
முருகருடைய மச்சான், நிச்சயமாக அந்த இடத்துல நமக்கு ஓட்ட வராது.
ம். ம்.
அப்புறம் ramar பக்கத்தில்,
ம்.
ramar வந்து ஒரு வைஷ்ணவராக எல்லாரும் கும்பிடுறாங்க, தசரதன் மகனாக நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் வாழ்க்கையில் அவர் தத்துவ ரீதியாக என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படி நம்ம ஒரு பொது உடைமை இயக்கத்தில் போய் உனக்கு கார்ல் மார்க்ஸ்ன்னு பேர் வைக்கிறோம், நியாயமாக எங்கே வைக்கணும்?
ம்.
நம்ம பாரம்பரியத்தில் இருக்கிற பேர் தான் வைக்கணும்.
ம். கண்டிப்பாக.
தாண்டி போய் வேர்ல்டில் முக்கியமாக ஒரு இடத்துல பேர் வைக்கிற மாதிரி அது என்னென்னா தத்துவார்த்த பேர்.
ம்.
அதே மாதிரி அவர் தத்துவார்த்த தலைவராக எடுத்துக்கிட்டார். யாரை? தசரதன் அப்பா.
ம்.
தத்துவார்த்த தலைவர் யாருன்னா Sivan, ramar.
அதனால தான் சிவராமன்.
சிவராமன் பேர் வச்சுக்கிட்டார்.
ம்.
ravanan ஐ வீழ்த்துறதுக்கும் Sivan வந்து தன் பக்தனாக இருந்தாலும் தப்பாக போயிட்டான் அப்படின்னு வீழ்த்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணார்.
எல் ம். ம்.
அவர் தான் ஜாம்பவான் அப்படின்ற இதுவாக கருதியாக காமிக்கிறாங்க.
ம். அதான் ஒரு ravanan ஒரு போலி Sivan, அதாவது போலி பக்தன் ஆகிட்டான். உண்மையான பக்தன் வந்து ராமன் அந்த மாதிரி.
போலி பக்தனா ராமன் மாதிரி உண்மையான பக்தனா அது பண்ணான்.
ம். ம்.
யார் லிங்கத்தை வச்சு இலங்கை பூரா வணங்க ravanan, அவன் போலியாகி Sivan உக்கே ஆப்போசிட் ஆகி பார்வதியே கடத்துகிற மாதிரி போயிட்டான்.
ம். ம். ம்.
ஆனால் இவர் வந்து முதல்ல அப்படி வரல, தசரதன் மகனாக தான் வந்தார்.
ம். ம். ம்.
வந்தவர் Sivan உடைய ஹெல்ப்பு, அவருடைய அப்ரோச்சு, உதவி இதெல்லாம் பார்த்த உடனே அவர் ஒரு தத்துவார்த்த ஆளுன்னு ஒன்று சிவராமன் பேர் வச்சுக்கிட்டாரு.
ம். ம். ம்.
அங்கே வந்து சிவலிங்கத்தை வச்சு எங்கே வழிபடுறாரு? Sivan உடைய தத்துவம் எங்கே? நம்ம கன்னியா ராமேஸ்வரத்தில் வழிபடுறாரு.
ராமேஸ்வரத்தில். ம். ம்.
அப்போ எப்போ சிவலிங்கத்தை வச்சு வழிபடுறாரோ அது வந்து Sivan ஐ குறிக்கிறது இல்லை, அது தத்துவத்தை.
ம்.
ஒரு அந்த காலத்து பொது உடைமை தத்துவம், ஆண் பெண் சமம்,
ம். புரியுது. ம்.
ஆண் பாதி பெண் பாதி. ஆண் பாதி பெண் பாதினாவே என்ன அர்த்தம்?
ம்.
ஆணு பெண்ணும் சமன்னாவே முதலாளி தொழிலாளி எல்லாம் ஒன்று தான்.
ம். ம்.
ஏழை பணக்காரன் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஈக்குவாலிட்டி அன்னைக்கு வந்த ஒரு பொதுவுடைமை சமுதாயத்துக்கு உண்டான அடையாளம் தான் அந்த லிங்கம்
அதுதான் இப்போ வந்து ராமரும் வந்து நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார் அங்கே. அங்
இருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கேயும் போய் தான் அயோத்தியில் வந்து தலைவராக இருக்கும்போது Sivan ஐ வந்து தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிறார்.
ம்.
இதுக்கு என்ன எவிடன்ஸ்னா, நாம் வந்து இப்போ வந்து அகழ்வாராய்வு பண்ணாங்க தெரியுமா, ramar கோயில் கட்டினாங்கல்ல, அதுக்கு உள்ள அக எல்லாத்தையும் அந்த மசூதியை இடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுக்கும்பொழுது திடீர்னு உள்ளே வந்து சிவலிங்கம் வருது.
ம். ஆமாம். ம். ம்.
ramar ஆண்ட இடத்துல சிவலிங்கம் உள்ளேருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்? சிவலிங்கத்தை வச்சு தான் அவர் அயோத்தியிலே
இங்கேயே பண்ணவர், ராமேஸ்வரத்தில் பண்ணவர் அங்கே அயோத்தியாவில் பண்ணியிருக்க மாட்டார்.
உண்மையிலே அவர் வந்து சிவபக்தனாகவே லாஸ்டில் இருந்திருக்கார்.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு வைணவத்துக்குள்ளே அடக்க முடியாது. அவர் Sivan எல்லாம் ரெண்டும் உள்ளவர்களாக தான் இருந்திருக்கார் அவர்.
ம்.
அப்போ தெரியுது அவரும் வந்து கண்டிப்பாக வந்து Murugan வந்து இப்போ தான் வந்து பதவியேற்று வச்சுட்டு போயிருக்கிறார்.
ம். ஆமாம்.
அவருக்கு துரோகம் பண்ண மாட்டார். அப்போ அவரும் கட்டுக்குள்ளே உத்தர உத்தரப்பிரதேசத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு Sivan சொல்கிறத கேட்பார்.
ம். உத்தரப்பிரதேஷ். ம். ம்.
Murugan உடைய பொண்ணுங்க ரெண்டு பேர் கவர்னராக இருக்கிறத அவங்களும் அங்கீகரிப்பாங்க.
ம்.
அது ஏன்னா அது ஒரு லெகசி இருக்குது.
ம்.
அது Sivan உடைய பேத்தி, திருமாலுடைய பேத்தி, Murugan உடைய மகள், அந்த லெகசி உள்ளவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடி.
ம். ம்.
அதை தாண்டி வந்து இப்போது இமயமலை, இப்போ இமயமலை இது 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 இருக்குது, இந்த பக்கம் போயிட்டோம்னா பெங்கால் போயிட்டா அங்கே யாருன்னா அங்கதன்.
ம். ம். ம்.
அவன் வந்து யாருன்னா Vinayagar உக்கும் தெய்வானைக்கும் பிறந்தவன்.
ம்.
ஆனால் ஆரம்பத்திலேயே அப்பா பண்ணுறது தப்புன்னு சொல்லி இங்கே வந்து Murugan கூட வந்து ஜாயிண்ட் ஆகி வளர்ப்பு பையனாக வந்து அவன் ரொம்ப உண்மையான பையனாக வந்து போரெல்லாம் கலந்துக்கிட்டான்.
ம். Murugan கூட. ம்.
அவன் தூதெல்லாம் போனான், அங்கே தான் தூது எல்லாம் பண்ணுவான்.
ம், தூதுலாம் அவன் தானே அனுப்புகிறான், Sivan அனுப்புகிறார்.
அதனால் அவனு வந்து பெங்காலை கட்டுக்குள்ளே அவன் பண்ணுறான்.
ம்.
அப்போ அந்த வடக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆரவல்லியை சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாவது அந்த ஆரவல்லிக்கு வந்து கணவன் யார்?
ம். அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ம்.
அர்ஜுனன் வந்து ஒரு ஃபேமஸ்ஸு இல்லையா, பஞ்ச பாண்டவரில் அவன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு வேரியர்.
ம். பஞ்ச பாண்டவர்கள். ம்.
அவனுக்கு வந்து குழந்தை கூட பப்ருவாகன்னு ஒரு குழந்தை கூட இருக்குது அர்ஜுனன். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு பெ ஒரு பெரிய ஃபேமிலினால நிச்சயமாக ஆரவல்லிக்கு உள்ளான ஃபுல் சப்போர்ட் வேலையை அவன் இருந்து பண்ணுறான்.
ம். ம். இருக்கு. ம். அப்போ அது மூலிமா பீஷ்மரும் சப்போர்ட் மாதிரி தான் இல்லைங்க?
ம் ஆமாம், பீஷ்மர் சப்போர்ட் தான்.
ம்.
அந்த இடத்துல வந்து முருகரே கூட வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஊரை விட்டு போகும்போது கொஞ்சம் அலைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருக்கிறார்.
என்ன? ம். ம்.
இவனுடைய பேர் என்ன, துரியோதனுடைய பையனுக்கு இவருடைய பொண்ணு பலராமனுடைய பொண்ணு இல்லை, அதை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறார்.
ம். ஓகே. ஓகே. ம்.
அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, அந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சண்டையை வந்து கொஞ்சம் வராமல் பார்த்துட்டு இருக்கார்.
ம். ம். ஒரு பீஸ் டாக்ஸ் மாதிரி.
பீஸ் டாக் மாதிரி.
ம்.
துரியோதனனும் அவருக்கு முருகருக்கு விசுவாசமானவர், இந்த பக்கம் வந்து அர்ஜுனனும் விசுவாசமாக இருக்கார் மாப்பிள்ளை.
ம். ரிலேட். ம். ம்.
அதனால் இது ரெண்டையும் சரிப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர்.
ம்.
இவங்களை வந்து சமாதான ரீதியாக ஒன்றாக்கணும், சண்டை வேணான்ற அளவுக்கு போயிட்டார் அவர்.
ம். ம். ம்.
முருகர் போரிட்டதெல்லாம் வேற, ஆனால் போரில் வந்து அவர் கற்றுக்கிட்ட அனுபவம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் போரை தவிர்த்து சமாதான வாழ்க்கை தேவை.
ம். ம். ம்.
அதனுடைய ப்ளஸ் மைனஸ் அவருக்கு ரொம்ப தெரிஞ்சு போயிடுச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே சவுத்துக்கு வரோம். சவுத்தில் பார்த்தீங்கன்னா tamilnadu ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சோழ நாடு, சோழ நாடு
ம். ம். முசுகுந்தன்.
மூசுகுந்த சக்கரவர்த்தி.
ம்.
இவர் ஏற்கனவே முருகர் வந்து சூரபதுமன் சண்டை போட போகும்போது கடல் தாண்டி வந்து போரிடக்கூட நம்பிக்கையாக Sivan அனுப்பின ஒரு ஆள் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி.
ம். ம்.
அதனால தான் Murugan உக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடக்கும் பொழுது முதல் பத்திரிகைன்னு போடுவாங்க தெரியும், முதல் பேர் தாய்மாமன்.
ம். ம்.
அந்த இடத்துல யாருன்னா முசுகுந்த சக்கரவர்த்தியுடைய பேர் தான் போடுறாங்க. அது கந்த புராணத்திலே சொல்கிறாங்க,
ம். இம்பார்ட்டன்ஸ்.
இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்டவர் ஒரு ஆள் அங்கே இருக்கார்.
ம்.
அப்படின்னால வந்து கண்டிப்பாக வந்து ஏன்னா முருக Sivan உக்கே வந்து ஒரு க அந்த நம்பிக்கையில் தான் அங்கே வந்து போய் தங்கியிருந்தார்.
ம்.
தஞ்சாவூரில் ரொம்ப நாள் இருந்ததே வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியுடைய இதில் தான் இருந்தார்.
ம். அரவணை.
ஏன்னா Vinayagar உக்கும் முருகருக்கும் பிரச்சனை வந்தபோது கொஞ்சம் மன நிம்மதியாக அங்கே தான் இருந்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
திருவாரூரில் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கேயும் ஒரு பிரச்சனை கிடையாது.
ம்.
இதுக்கப்புறம் இந்த பக்கம் வராது. எங்கே வர்றாருன்னா
ம்.
பாண்டிய நாடு.
ம்.
பாண்டிய நாட்டை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இது தொன்று தொட்டு வர்றதுனால அது வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டார்.
மதுரை. ம்.
யாருக்குன்னாக்கா இந்திரனுக்கு.
ம்.
இந்திரன்னா நம்ம தெய்வானை,
ம்.
தெய்வானிக்கு அந்த அந்த இது கொடுத்துட்டாங்க.
ம்.
காரணம்னா அவர் வந்து Vinayagar உடைய மனைவியை அப்படி தான் அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க அவங்க தெய்வானி வந்து ஒருவருடைய மனைவியை அவன் கணக்கு பண்ணல.
ம். இந்திரனோட பொ Perumal உடைய பொண்ணு.
Perumal உடைய பொண்ணு, ரெண்டாவது இது இந்திரனுடைய சித்தப்பா வளர்ப்பு பொண்ணு வந்து Vinayagar ஓட தான் ரொம்ப நாள் வாழ்ந்தது.
ம். வளர்ப்பு. ம். ம்.
அதனால அது வந்து இதை கொடுத்துட்டாங்க, பாண்டிய நாட்டை அதுக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை பார்த்துக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா இந்தாண்ட பக்கம் தொண்டமண்டலம் இந்த மாதிரி ஃபுல் ஸ்டேட் இருக்கு இல்லையா, அப்படியே இது ஒரு இது பூரா வந்து இவங்க யாருக்கிட்ட கொடுக்குறாங்கன்னா இந்த ஆரவல்லிக்கு அடுத்தது சூரவல்லி இருக்கா இல்லையா,
ம். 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 ம்.
ம்.
இந்த சூரவல்லியினுடைய கணவன் பேர் வந்து இவர் வாணன், வாண வாணசூரன்.
ம். வாணாசுரன். ம்.
அவங்க அப்பா பேர் வந்து பலி சக்கரவர்த்தி, மகாபலி சக்கரவர்த்தி.
மகாபலி. ஓணம் கொண்டாடுறார்.
ஆ ஆமாம். அவரை வந்து சூழ்ச்சி பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இவர் கொல்ல ம இவர் இருக்கார்ல வாமனன், அவர் மூலியமாக கொஞ்சம் சத்தியம் வாங்கி அவர் ரீப்ளேஸ் பண்ணி வெளிநாடுகளுக்கு தீவுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம். வாமனன். ம். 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 ம்.
இது வந்து உடனே என்னென்னா Murugan மறுபடியும் மேலே வந்துட்டார்ல, கீழே இருந்து கஷ்டமாக இருந்து போரிட்டு மேலே வந்ததுனால அவர் தூக்கி என்ன பண்ணிட்டாருன்னா, ஐயோ நியாயமானவனை நீ இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சக்கரவர்த்தி மகாபலின்ற ஒரு பெரிய சக்கரவர்த்தி, ரொம்ப நேர்மையான ஒரு அரசியல் பண்ணவன்.
ம். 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 ம்.
அவனுக்கு வந்து இவர் பண்ண யார் Sivan உடைய அட்வைஸ் தான் கொடுத்துருப்பார்.
ம்.
கொடுத்து என்ன பண்ணிட்டாருன்னா அவன் பையனுக்கு வாணனுக்கு ஆற அது சூரவல்லியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம். ம். சூரவல்லி. ம். ம்.
அவங்க வந்து இந்த பகுதியெல்லாம் கேரளா அண்டு இதில் கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து இப்போ மகாபலிக்கு வந்து அங்கே வந்து ஓணம் கொண்டாடுறாங்க.
ஓணம் கொண்டாடு. ம்.
ஆக்சுவலாக இங்கே ச தொண்டை மண்டலத்துலேயும் கொண்டாடுறோம்.
ம்.
ஒரு ரெண்டு பக்கமே ஒரு கண்ட்ரோலில் இருந்தால் இருந்திருக்கு. அதனால் இங்கேயும் பிரச்சனை இல்லை. அப்போ சூரவல்லிக்கு சேஃப்டி.
ம்.
அப்புறம் வந்து இன்னொன்று கர்நாடகா.
ம்.
கர்நாடகாவில் என்னென்னா இந்த வீரபத்தர் வந்து முதல்ல Sivan உக்கு வந்து தளபதியாக இருந்தவர்.
ம்.
அப்புறம் Sivan உக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தார்.
ம்.
ஏன் இவனுடைய பிரம்மாவுடைய பையனையே கொண்டுட்டார் அந்த பார்வதி விஷயத்தில், அவ்வளோ தூரம் தட்சன் விஷயத்தில்.
ம். ம். தக்ஷன். ம்.
அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமானவர். அவரே ஒரு காலகட்டத்தில் மீனாட்சி Sivan ஐ பிரியும் பொழுது மீனாட்சி பக்கம் போயிட்டார். இப்போ மீனாட்சிலாம் இறந்த பிறகு உணர்ந்துட்டார் Sivan தான்.
ம். கட்சி மாறி ஆனால் கடைசியில் Sivan கட்சி.
கட்சியில் வந்து Sivan செட்டில் ஆகி ஒரு ஆன்மீகத்துக்கு போயிட்டார்.
ம்.
அவர் ஆன்மீகத்துக்கு போயிட்ட போது வீர சைவம்னு சொல்லுவாங்க. வீரபத்திர முன்னிறுத்து வணங்குறவங்க தான் வீரசைவர்.
ஓகே. லிங்க லிங்காயட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
சைவத்திலே வீரசைவம் லிங்காயத்.
ம்.
அவங்களாம் வந்து கர்நாடகா பூரா இது வந்து வீரபத்திரருடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ம். வீரபத்திர கண்ட்ரோல்.
அது அவர் ஆன்மீகவாதியாக இருக்கார்.
ம். ம்.
அதை தாண்டி இப்போ ஆந்திரா வந்துட்டிங்கன்னா, ஆந்திரா வந்து முழுக்க முழுக்க நந்தி வந்து ஒரு மாடு மேய்க்கிறவனாக இருந்து Sivan ஓட அந்த அன்பை பெற்று ஒரு நந்தன், ஒரு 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 சாதாரண எஸ்சி எஸ்டின்னு இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை, ஒரு ஏழை
ம். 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 ம்.
விசுவாசமாக இருந்து அவன் நடந்துக்கிட்ட முறைகள் அதெல்லாம் பார்த்து அவனை ஒரு தத்து புள்ள மாதிரி ஆக்கி அவனுக்கு ஆந்திராவை கொடுக்குறாரு.
ம். ம்.
அதுதான் வந்து அவருக்கு இப்போ நந்தி தான் அங்கே ஆண்டார்.
ம்.
இப்போது கர்நாடகாவில் ஒரு கோயில் இருக்குதே, நந்தி ஹில்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம ஷூட்டிங்லாம் பண்ணோம்.
நந்தி ஹில்ஸ்ன்னு இருக்கு. ஆமாம்.
நந்தி ஹில்ஸ் ஒரு பேர் நந்தியால் இருக்குது, அது பெரிய கோயில், அது அது பெரிய இல்லைங்க.
ஆந்திராவில் நந்தியால்னு ஒரு இடம். ம். ம்.
அப்போது அந்த ஏரியாவெல்லாம் அவனுக்கு கொடுக்குறாரு.
ம்.
அப்போது சரியான ஒரு நம்பிக்கையான ஆட்களை எல்லா இடத்துலையும் போடுறதுனால என்ன ஆகி போச்சுனாக்கா, கிட்டத்தட்ட இந்தியாவில் யாரும் வந்து Sivan உடைய Sivan உடைய ரூல் பண்ணுறாங்க.
ம். ரெப்ரசன்டேட்டிவ்ஸை ரூல் பண்ணுற மாதிரி ம்.
Murugan உக்கு ஏற்கனவே வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல் மேன் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறதுனால அது ரெண்டும் சேருதாங்க.
ம். ம்.
Murugan உடைய பொலிட்டிக்கல் பவர், Sivan உடைய சர்வீஸ் இல்லையா, அது தான்.
ம். ம்.
இதனால் ஆரவல்லி சூரவல்லிக்கு இந்த கிஃப்ட் கிடச்சிருச்சு,
அதான் நேற்று, இன்று, நாளை மூணையும் பேலன்ஸ் பண்ணுறாங்க.
பேலன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து இந்த இந்த இவங்களுடைய நேம் வந்து Sivan உடைய நேமும் இவருடைய நேமும் இருக்கு இல்லையா, அந்த திருமால் நேமு, இது ரெண்டும் சேர்ந்து Murugan உக்கு வந்து அந்த Murugan உடைய நேம் பூரா அந்த ஆரவல்லிக்கு வந்தனால்தான்.
ம். அடுத்த ஜென்ரேஷன்.
இல்லைன்னா அவங்க ஆளெல்லாம் முடியாது.
ம்.
இந்த நேருடைய நேமு மோதிலால் நேருலாம் இல்லைன்னாக்கா எப்படி இந்த இந்திரா காந்திக்கு அந்த பவர் கிடைக்கும்?
ஆமாம். ஏன்னா இந்திரா காந்திக்கு முன்னாடி நிறைய சீனியர் இருந்தாங்க. காமராஜ் காமராஜர் இருந்தாங்க இல்லையா?
எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் இருந்தாங்க.
ம்.
இந்திராவுக்கு என்னன்னா அந்த லெகசி, ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர்ன்ற ஒரு லெகசி பெரிய லெகசி, சாதாரண விஷயம் இல்லை அது.
ம். கண்டிப்பாக. ம்.
அது ஒன்று இல்லைன்னா அவங்களால இருக்கவே முடியாதாங்க.
முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு லெகசி இந்த ஆரவல்லி சூரவல்லி கிடச்சிது.
ம்.
இதுக்கு முன்னாடி ஆரவல்லிக்கு முன்னாடி ஒரு லேடி இருந்தாங்க, அதான் மீனாட்சி ஏற்கனவே இருந்தாங்க.
ம்.
இருந்தாலும் Bhrama வந்து ஒரு துணிச்சலான ஆளை யூஸ் பண்ணிட்டு டக்குன்னு த சந்தர்ப்பத்தில் அதை கைட்டி விட்டதுனால அது இறந்து போச்சு.
ம். அது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பண்ண நல்ல எண்ணத்தில் கொண்டு வரல.
கொண்டு வரல, பெண்ணை கொண்டு வரணும்னு நினச்சிப்பான்ல, அவர் சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்தினார்.
ம். சர்வைவலுக்கு பண்ணிக்கிட்டு.
ஆனால் பெண்ணை கொண்டு வரணும்னு நினச்சே பண்ணது வந்து ஆரவல்லி சூரவல்லி.
ம்.
இதுக்கு வந்து என்னென்னா Sivan உடைய பங்கு அதிகம்.
ம்.
ஏன்னா ஆண் பெண் சமம்ன்ற ஒரு அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, ஏன் போட்டார்?
ம்.
ஆண் பெண் சமம்
அது விஷுவலாக வந்து சாதாரண மக்களுக்கு தெரியணும்.
தெரியணும்.
ம்.
ஆண் பெண் சமம்னு நம்ம தத்துவமாக சொல்லிட்ட போதுமா?
ம்.
செயலில் தெரியணும்.
ம்.
அதை செய்ய வைக்கிறதுக்கு தான் ஒரு கட்டத்தில் தங்கிட்ட இருந்து கோயிச்சுக்கிட்டு மீனாட்சி போனாலும் மறுபடியும் இழுத்து அவங்கள ஒன்றாக்கி ஓரளவுக்கு ஒரே இதில் கொண்டு வந்தார்.
ம். ம்.
ஆனால் அது மிஸ் மறுபடியும் ravanan விஷயத்தில் மிஸ் ஆகி போய் அவங்க இறந்துட்டாங்க.
ம்.
அவங்க பட் இருந்தாலும் முயற்சி, அட்டம்ப்ட்.
ம்.
இந்த அட்டம்ப்ட் எங்கே அவருக்கு முழுமையாக அடையுதுன்னா, முருகர் வந்துடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டை ஆளும் பொழுது செய், நான் நினச்சேன் ஆண் பாதி பெண் பாதின்னு, இங்கே ஆணா பொண்ணும் இல்லையா, அவங்க ஆளட்டும்,
ம். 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 Sivan உடைய எண்ணம் வந்து முருகர் செயலாக வருது.
செயலாக வருது.
ம்.
அவரும் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அதை செய்கிறாரு.
ம்.
இது ஆக மீனாட்சிக்கு Bhrama மூலியமாக வந்து ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அது மிஸ் ஆகுது, பிரம்மாவே காணி காலி பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் அதை தாண்டி வந்து மீனாட்சி இடத்துல ஒரு ஆரவல்லி சூரவல்லி ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க, அந்த வரலாறை மறைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ரஜினி சாருக்கும் ரெண்டு பொண்ணு தான், கமல் சாருக்கும் ரெண்டு பொண்ணு தான்.
ஆமாம். ஆமாம்.
அந்த ரெண்டு பொண்ணு இந்தியா பூரா தெரியும்ல
கண்டிப்பாக.
இல்லையா?
ஆமாம், இவங்களுக்கு இருக்கிற ஒரு நேம் வந்து
அவங்க வந்து இந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு வேணாம், நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணி ஆம்பளை பற்றுக்கலான்னு அவங்க நினைக்கல.
ம். ம்.
காரணம்னா இந்த காலகட்டம் வந்து ரெண்டு பெண்களே பெரிய ஆள் தான்யா.
ம்.
அது காரணம் என்ன, இங்கே ஒரு ஜெயலலிதா மேலே வந்த பிறகு ஏன் நம்ம ரெண்டு ஜெயலலிதா இருக்குதுன்னு நினச்சிக்குவோம் அப்படின்னு போகிறாங்கல்லாம் இல்லையா?
ம். ம். கண்டிப்பாக. ம்.
ஒரு ஜெயில் தான், நம்ம வீட்டில் ரெண்டு ரெண்டு ஜெயில் தான் இருக்குன்னு நினச்சி ரொம்ப ஃப்ரீடமாக வளர்த்துருக்குறாங்க ரெண்டு பேரும். அந்த வகையில் நம்ம அவங்கள பாராட்டியே தீரணும் இல்லையா?
ம். ம். கண்டிப்பாக.
அப்படித்தான் வந்து அங்கே அவங்க வந்துட்டு யார் நம்ம
ம். ஆரவல்லி சூரவல்லி வந்து இருக்காங்க.
சூரவல்லி அது இருக்காங்க.
ம்.
இப்போ இது இதுக்கு அடுத்தது ம் ம் ம்
ம். சரிப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை எப்படி ஒரு சின்ன பசங்க ஆரவல்லி சூரவல்லி ஒரு கவர்னராக இருக்க முடியும், அதுக்கு Sivan உடைய சப்போர்ட்டு, அவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லாம் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
நம்ம அடுத்த எபிசோடில் நீங்கள் இப்போ லிங்கத்தை வச்சு ramar வழிபட்டார் போனார் அப்படின்லாம் சொன்னீங்க.
ம் ம் அந்த லிங்க வழிபாடு
அந்த லிங்க வழிபாடு எப்படி வந்தது இல்லையா, அதை வந்து எதுக்காக வந்து வலியுறுத்தினார் Sivan அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்ப்போம்.
Sivan அப்படின்னு. ம்.